ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். விபின் கார்ஸ் யூடியூப் சேனலில் இன்றைக்கி சேலுக்கு நம்ம பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா maruti wagon r உங்க. நம்மளோட சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா 2017ங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதனுடைய வேரியன்ட் பார்த்தீங்கன்னா VXI ப்ளஸ்ஸுங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்பெஷல் எடிஷனு. காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அண்டர் டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. டுவல் ஏர் பேக் வந்துருங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா leather seat cover, noodles mat, floor mat எல்லாமே போட்டிருக்காங்க. ஏசிலாம் பக்கா ஒர்க்கிங்கில் இருக்குது. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 78,000 சம்திங் இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டி. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா 3 to 3.5 லட்சம் வரைக்கும் கிடைக்குங்க. காரோட அவுட்லுக்கெலாம் பார்த்தீங்கன்னா கிரே கலரு. வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது, ஸ்க்ராச்சஸ் கிடையாது. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா டயர் ஒரு செட்டு புதுசாக போட்டிருப்பாங்க. பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 70% கண்டிஷன் இருக்குங்க. ஸ்டெப்னி நல்லாயிருக்கும். வண்டியில் பார்த்தீங்கன்னா அரிப்பு இல்லாமல் நல்லா தெளிவான ஒரு கண்டிஷனில் இருக்கும் வியூவர்ஸ். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இதில் ரிவர்ஸ் கேமராவும் ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஸோ பிளாட்ஃபார்ம்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். டூல் கிட் எல்லாமே ப்ராப்பராக வச்சுருக்காங்க. அண்டர்ச்சேஸு, சஸ்பென்ஷன் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குங்க வண்டியில். TN 14 registration. Fuel பார்த்தீங்கன்னா பெட்ரோலுங்க. 18 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குது. ஸோ வண்டி எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒர்க்கும் கிடையாது. எடுத்து யூஸ் பண்ணுற கண்டிஷனில் இருக்குது. ஆயில் சர்வீஸ் முதற்கொண்டு இப்போ ரீசெண்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள் வியூவர்ஸ். ரியர் வைப்பரும் கொடுத்துருக்காங்க. ஃபேமிலிக்கு நல்ல ஒரு பட்ஜெட் வெஹிக்கிளுங்க. ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள். ஒரு 30 to 40,000 இருந்தால் போதும், இந்த வண்டியை நம்ம தாராளமாக பை பண்ணிக்கலாம். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. நம்மக்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரும் இருக்குங்க. 2013க்கு மேலே எக்ஸ்சேஞ்ச் எடுத்துகிட்டு இருக்கோம். ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் video. Thank you so much.